அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து பருத்தி கொட்டையை ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு இதை இப்போ பால் எடுத்துக்கணும். மிக்சியில் அரைச்சி நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை அரைச்சி பால் எடுத்துக்கணும். இப்போ ஊற வச்ச பருத்தி கொட்டையை நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடிகட்டிக்கலாம். இதே போல் ரெண்டு தடவை வடிகட்ட அரைச்சி நல்லா பாலை எடுத்துக்கணும். வந்து பருத்தி பால் காய்ச்சறதுக்கு நம்ம பருத்தி கொட்டையை ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துருக்கோம். இது ஃபஸ்ட்டு பால். இதே போல் இன்னொரு தடவையும் அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி மாவு கொஞ்சம், சுக்கு கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம், வெல்லம் ஒரு அரை கிலோ, தேங்காய் பூ கொஞ்சம். தண்ணி வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு அந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதித்ததும் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க பருத்தி கொ சாறை அப்படியே ஊற்று போகணும், ஊற்றி கிண்டணும். இப்போ வந்து இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து இதில் போடணும். வெல்லத்தை வந்து காய்ச்சி வடிகட்டணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொஞ்சமாகவே ஊற்றுங்க, ரொம்ப வேணாம். கரைக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் பாகு பதம்லாம் தேவையில்லை. நல்லா கரைஞ்சி அந்த தூசி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணாலே போதும். கரையட்டும். இப்போ இப்போ தண்ணி இங்கே கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து எடுத்து வச்சுருக்க பருத்தி பாலை வந்து இப்போ நம்ம ஊற்றுறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றி நல்லா கிண்டணும். நல்லா கொதித்து கலர் மாறி வரும் பருத்தி பால். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக கொஞ்சம் கிண்டணும். கொஞ்சம் நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் கரைச்சிக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் தான் கொஞ்சம் திக்காக வரும். கொஞ்சமாக தண்ணி விட்டு பச்சரிசி மாவு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே கரைச்சிக்கலாம். இது வறுத்த பச்சரிசி மாவுனால இப்படி கலராக இருக்குது. நீங்கள் எந்த பச்சரிசி மாவு வேணாலும் போட்டுக்கலாம், இடியப்பத்துக்கு உள்ளது. இல்லை அரிசியை ஊற வச்சு அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள் பருத்தி பால். இப்போ நான் நம்ம ஊற்றுனது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது அப்படியே நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா பொறுமையாக நம்ம கிண்டணும். இந்த பச்சை வாடையெல்லாம் போய் கொஞ்சம் நல்லா கலர் மாறும். வந்து பருத்தி பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிளகு சொல்ல மறந்துட்டேன். சும்மா முழுசாகவே ஒரு பத்து மிளகு போட்டு ஒரு பத்து பதினோரு மிளகு போட்டுக்கோங்க. இது செரிமானத்துக்கு தான். இதையே நுணுக்கி போடுவாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை எல்லாம் போட்டும் காய்ச்சுவாங்க. அப்படியும் காய்ச்சலாம் பருத்தி பால், நல்லாயிருக்கும். சளி சளி நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பருத்தி பால் காய்ச்சி சாப்பிட்டோம்னா சளி இருக்காது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நான் சும்மா மிளகு மட்டும் போட்டிருக்கோம் முழுசாக. கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ நம்ம கிண்டலாம். கைவிடாது கிண்டுங்க, இல்லாட்டி பிடிச்சிரும் அரிசி மாவு சீக்கிரமாக. அரிசி மாவு நல்லா வேகட்டும். சர்க்கரை போட்டு காய்ச்சின காய்ச்சினதை இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டணும். சுக்கு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கோம், இப்போ அதை போடுறோம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் அந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு ஹெல்த்தான பருத்தி பால் காய்ச்சறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. அளவுங்கள்லாம் உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ம் கரெக்டாக இருக்குது எல்லாமே. இனிப்பு நாங்கள் வெல்லம் பத்தலைன்னு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வெல்லத்திலே போட்டுக்கோங்க. ரொம்ப நாட்டு சர்க்கரையிலையும் காய்ச்சலாம், வெல்லத்துலேயும் காய்ச்சலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் சுக்கு, திப்பிலி, மிளகு, சித்திரத்தை இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது, உடம்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.